வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை உங்கள் தகவல் தளத்தில் செய்தி துளிகளாக காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம்.
நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது மையங்களில் இன்று எண்ணப்படுகிறது. இதற்காக ஒரு லட்சம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிறார்கள். வாக்கு எண்ணிக்கையை முன்னிட்டு அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நிகழாமல் தடுக்கும் வகையில் தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகள் இன்று மூடப்படுகிறது. தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்புகள் இரண்டரை மாதங்களுக்கு முன்னரே வீட்டில் தயாரிக்கப்பட்டவை எனவும் அவற்றிற்கு மதிப்பு இல்லை என்றும் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் வேட்பாளர்களுடன் மல்லிகார்ஜுனா கார்கே மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் காணொலி காட்சி மூலம் உரையாடினர். அப்போது ஓட்டு எண்ணிக்கை நாளில் உஷாராக இருக்குமாறு அறிவுறுத்தினர். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இன்று இருபத்தி ஐந்து சுற்றுகளாக வாக்குகள் எண்ணப்பட உள்ளது. ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்டிருந்த இடைக்கால ஜாமீன் முடிவடைந்ததைத் தொடர்ந்து நேற்று அவர் திகார் சிறைக்கு திரும்பினார். தேர்தல் முறையை சிறுமைப்படுத்த முயற்சிப்பதாக இந்தியா கூட்டணி மீது தேர்தல் கமிஷனில் பாரதிய ஜனதா புகார் தெரிவித்துள்ளது. ஓட்டு எண்ணிக்கையின் போது வன்முறையை தடுக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் எனவும் கூறியுள்ளது. வட தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் மற்றொரு செய்தி துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.